அப்படி இந்த சைட்டுக்குள்ள என்னென்ன சார் வரப்போகுது?
சார், இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி சரௌண்டிங்கில் 1500 ஏக்கர்ஸில் ஃபாரஸ்ட் இருக்குது சார். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியர் பியூராக இருக்கும்.
ஓகே.
ஏர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொல்யூஷனுமே இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு ஏர் பொல்யூஷன் கிடையாது, வாட்டர் பொல்யூஷன் கிடையாது, எந்த நாய்ஸ் பொல்யூஷனும் கிடையாது. மூணு பக்கமும் உங்களுக்கு ஃபாரஸ்ட் இருக்குது, ஒரு பக்கம் நம்ம சைட் இருக்குது.
சூப்பர்.
அதனால் உங்களுக்கு காமான பிளேஸ் சார். 1500 ஏக்கர் பக்கத்தில் ஒரு பில்டிங் கூட வராது, நம்ம தான் இருக்கோம்.
கரெக்ட்.
அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அட்மாஸ்பியர் இருக்கும்னு பார்த்துக்கோங்க.
வேற மாதிரி இருக்கும் சார் அது.
சரிங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா villa plots, individual plots, row house, town house, single bedroom, double bedroom, triple bedroom உள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணித்தரோம்.
சூப்பர்.
சரிங்களா? இங்கே வரவங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் தான் எனக்கு வீடு வேணும்னாலும் நாங்கள் பண்ணித்தரோம். இல்லை எனக்கு என்னோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணித்தாங்கன்னு சொன்னால் கூட நாங்கள் பண்ணித்தரோம்.
Super sir. சரிங்க சார், இப்போ இண்டிவிஜுவல் வில்லா நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா என்ன பட்ஜெட்டில் சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
சரிங்களா சார்? இப்போ வந்து ஒரு ஸ்டார்டிங் அப்படிங்கிறனால இப்போ வந்து ஒரு 3000 ருபீஸ் பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே.
சரிங்களா? மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 4600 ருபீஸ். இப்போது லான்ச்சிங் ஆஃபராக 4200 ப்ளஸ் 300 வரும் சார்.
ஓகே.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 50 லேக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வந்து நாங்கள் கட்டித்தரோம்.
ஓகே.
அப் டு வந்து உங்களோட சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு வேணால் போய்க்கலாம்.